தமிழ்நாடு மக்கள் என்ன ஏமாளிகளா நீங்களா நிச்சயமாக கிடையாது நிச்சயமாக கிடையாது குறிப்பாக நான் முக்கிய செய்தி பெண்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் தாய்மார்கள் பெற்றோர்கள் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் திமுக இந்த நாலரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விட்டார்கள் கடை சந்து கடைகள் இருபத்தி நாலு மணி நேரம் சாராயம் சாராயம் கள்ளச்சாராயம் அரசு சாராயம் டாஸ்மாக் சாராயம் போதை பொருட்கள் அதை விட மோசம் கஞ்சா அபின் காக்கேன் என்னென்ன கிடைக்குதோ வெளிநாட்டுல எல்லாமே செய்யார் மட்டும் இல்லை செய்யார் சுத்தி கிராமத்தில் எல்லாத்திலையும் கிடைக்குது இப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் இதுவரை வந்தது கிடையாது யார் பாதிப்பு உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேரப்பிள்ளைகள் ஐந்து ஆண்டுகள் இவர்கள் நீடித்தார்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளும் நீங்கள் மறந்துட வேண்டும் அவ்வளவுதான் முடிச்சுடுவாங்க முடிஞ்சு போச்சு உங்க எதிர்காலமே முடிஞ்சு போச்சு அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் தமிழக மக்களே இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி மக்களை பற்றி சிந்திக்காத ஆட்சி உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகளை பற்றி சிந்திக்காத ஆட்சி கஞ்சா விற்கிற ஆட்சி போதை பொருட்கள் விற்கிற ஆட்சி இந்த ஆட்சியை அகற்றுங்கள் அகற்றுங்கள் ஏன் நான் சொல்றேன் ஜாஃபர் சாதிக் இன்னும் ஒருத்தவன் ஆறு மாதத்திற்கு முன்பு வைடா கீழே வைடா நீ கேட்கறது பத்தரை இல்லடா நீ கேட்கறது பதினஞ்சு கேட்கணும் நான்

சாதிக் ஆறு மாதத்திற்கு முன்பு கைது செய்யப்பட்டான் விசாரணை பண்ணப்போ அவன் எவ்வளவுக்கு போத பொருள் வித்திருக்கான தமிழ்நாட்டில் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு அவன் யாருன்னா திமுகவுடைய நிர்வாகி திமுகவுடைய அயலக செயலாளர் யாரவன் திமுகவுடைய அயலக செயலாளர் ஜாஃபர் சாதிக் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் போதை பொருட்கள் போதை மாத்திரை போதை ஊசி போதை பவுடர் போதை மருந்து வித்திருக்கிறான் காவல்துறை தெரியாம விக்க முடியுமா அப்போ இதுதான் திமுக ஆட்சி உங்கள் பிள்ளைகளை உங்கள் பேர பிள்ளைகளை பத்தி உங்க கவலை இல்ல காசு வந்தா போதும் காசுன்னா காசுக்கு என்ன பண்ணுவானுங்க என்னவெல்லாம் பண்ணுவானுங்க காசை கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு தேர்தல் நேரத்தில் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுப்பாங்க அதனால ஏமாறாதீர்கள் மக்களே தயவு செய்து ஏமாறாதீர்கள் கடந்த தேர்தலே நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் சொல்றேன் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற அந்த ஆழமான கருத்தை உங்கள் மனதிலே நெஞ்சிலே ஏற்றுக்கொள்கிறேன் ஏமாந்திர போற ஏமாந்திர போறீங்க அதனால இதை செய்தி சுத்தன்